Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம ரெண்டு நிமிஷத்தில் மயோனைஸ் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க, பூண்டு கொஞ்சம் எடுத்துக்கலாம், மிளகு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம குயிக்காக வீட்டிலே நம்ம பண்ணலாம். ரெண்டு முட்டை இப்படி உடச்சி எடுத்துக்கலாம். இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பத்து மிளகு ஆட் பண்ணிக்கலாம். பத்து பதினஞ்சு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் சீனி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிக்சியில் நல்லா ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கால் கப் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. வாசமில்லாத எண்ணெய் எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம அரைச்சனில் மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணி ஒரு தடவை கிரைண்ட் பண்ணிடலாம். பாருங்கள், கால் கப் எண்ணெய் ஆட் பண்ணி மிக்சியில் வந்து ஒரு நிமிஷம் விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ கால் கப் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மிக்சியில் ஒரு தடவை அரைச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு க்ரீமியான மயோனைஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு க்ரீமியாக மயோனைஸ் வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் கடையில் வாங்குறதோட இதே மாதிரி ரெடி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மயோனைஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.